ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவினை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். அவர் என்னுடைய அடையாளத்தை உன் வராகி அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, அவர் வருவதனால் என்ன பிரச்சனை இருக்க போகிறது என்று நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நாளை வருகின்ற இவரால் உன்னுடைய மனது மிக பெரிய அளவு நோகடிக்கப்பட போகின்றது. ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கின்ற என்னுடைய குழந்தைக்கு இன்னும் அதிகமான வேதனையை கொடுக்க வேண்டும், இன்னும் அதிகமான சோதனையை கொடுக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த அடையாளத்தோடு உன்னை ஒருவர் தேடி வரப்போகின்றார். அம்மா, அப்படி அவர்கள் வந்தால் நான் என்ன செய்ய வேண்டும், அவர்களை நான் எப்படி ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? உனக்கு அம்மா என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுத்து விடுகின்றேன். அவர்கள் எப்பொழுது உன்னிடத்தில் இது போன்று நடந்து கொள்ள வருகிறார் என்பதையும் நான் உனக்கு சொல்கின்றேன். அவரினுடைய அடையாளத்தை நான் சொல்லிவிட்டால் நிச்சயமாக யார் என்று நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, நாளை உன்னுடைய மனதை நோகடிக்க வரக்கூடிய ஒரு பெண், இந்த பெண்ணால் உன் மனதை நாளை மிகப்பெரிய மனவேதனையை சந்திக்க காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் உன் வராகி இன்று உன்னை தேடி வந்து அதனை உனக்கு முன்கூட்டியே தெரிவிப்பதனால் நீ இதிலிருந்து தப்பிக்க வேண்டும். இந்த விஷயத்தை நாளை உன் வாழ்க்கையில் நீ நடத்திவிட கூடாது. அதை நடத்த நினைத்தவர்கள் எண்ணத்தை நீ பொய்யாக்கிவிட வேண்டும். அது மட்டுமல்ல, இவர்களையே நாம் வேதனைப்படுத்த நினைத்தோம், இவர்களையா நாம் வேதனைப்படுத்த நினைத்தோம் என்று எண்ணி அவர்கள் மனம் வேதனைப்பட வேண்டும். அந்த அளவிற்கு நீ தரமான ஒரு சம்பவத்தை நாளை நடத்திவிட வேண்டும். இதைதான் இந்த வராகியானவள் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை முழுமையாக கேட்டுவிட்டு நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். இவர்களின் எண்ணங்களை நீ பொய்யாக்க வேண்டும். என்ன நினைத்து உன் வாழ்க்கையில் இதை செய்ய நினைத்தார்களோ அதை நினைத்து அவர்கள் வருந்த வேண்டும். இது போன்ற இனிமேல் யார் மனதையும் நோகடிக்க கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்குள் வர வேண்டும். அந்த அளவிற்கு அவர்கள் நாம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். என் குழந்தையே, நீ வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு எத்தனை அடி மீது அடிமீது அடிபட்டு வாழ்க்கையில் ஓர் இடத்தில் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை அன்று இந்த விஷயத்திற்காக எத்தனை அவமானங்களை கொடுத்தார்களோ, இன்று அவர்கள் எல்லாம் நீ எங்கே வாழ்க்கையில் முன்னேறி விடுவாயோ என்ற பயத்தை அதிகமாக கொண்டிருக்கின்றார்கள். நீ கஷ்டப்படும் பொழுதெல்லாம் உன்னோடு இருந்து உன்னை குறை சொன்ன வாய்கள் எல்லாம் இன்று நீ நல்ல நிலைக்கு வரும்பொழுது எங்கே முன்னேறி விடுவாயோ என்று சொல்லி அதிக பயத்தோடு உன் மீது பொறாமை எண்ணங்களை கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு எல்லாம் சரியான பாடத்தினை புகட்ட வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. எதற்காக இவர்களுக்கு பாடத்தினை புகட்ட வேண்டும் தெரியுமா? மற்றவர்கள் வாழ்க்கையில் தீங்கினை செய்ய நினைக்கின்ற மனிதர்கள், மற்றவர்கள் வாழ்க்கையில் தீங்கினை செய்ய நினைக்கின்ற மனிதர்கள் நிச்சயமாக தெய்வத்தின் முன்னால் நிற்க தகுதியற்றவர்கள். என் அன்பு குழந்தையே, ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பாக நாம் யாருக்கு செய்கின்றோம், என்ன பேசுகின்றோம், இதனால் அவர்கள் மனது எந்த அளவிற்கு பாதிப்பினை சந்திக்கும், அவர்களுடைய எதிர்காலம் என்னவாகும் என்பதனை சற்று சிந்தித்திருக்க வேண்டும். இதையெல்லாம் சிந்திக்காமல் ஒருவர் ஒரு வார்த்தையை உன்னிடத்தில் உதிர்க்கிறார் என்றால், உன் மனதை நோகடிக்கிறார் என்றால், நிச்சயமாக அதில் என் குழந்தை சற்று தெளிவாக இருப்பது அவசியம் அல்லவா? என் குழந்தையே, இன்று இரவு இந்த வராகியானவள் உனக்கு தருகின்ற இந்த வாக்கின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றமே நடந்தேறப் போகின்றது. இனி ஒரு பொழுதும் உனக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்கள் உன் அருகில் வர பயப்படுவார்கள். எப்படி உன்னை தேடி வந்தால் அவர்கள் வாழ்க்கைகள் நிச்சயமாக மனம் சோதனைக்கு ஆளாகும் என்கின்ற எண்ணத்தை நீ உருவாக்கப் போகின்றாய். அவர்கள் உன்னை பார்த்து பேசுகின்ற ஒரு வார்த்தைக்கு தெய்வம் அவர்களுக்கு மீண்டும் திருப்பி பதிலடி கொடுக்கும் என்பதனையும் அவர்கள் உணரப்போகின்றார்கள். என் குழந்தையே, யாருடைய வாழ்க்கையிலும் எந்தவித தீங்கினையும் நினைக்காத நீ மற்றவர்கள் உனக்கு கெடுதலை செய்தாலும் அவர்களுக்கு நல்லதையே செய்து கொடுக்கின்றனர். இது போன்ற மனித உங்களின் வார்த்தைகளுக்கிடங்க இவர்களின் வார்த்தைகள் எல்லாம் ஒரு நாளும் எந்த விதமான நல்லதையும் செய்ய போவது கிடையாது. மாறாக உன் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை தான் அது விதைக்கும். இந்த மனிதர்களை முதலில் என்ன செய்யலாம் என்று என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? முதலில் அவர்களை மன்னித்து விடுவது அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனை.
இரண்டாவது, உன் அருகில் வருவதற்கு அவர்கள் சற்று யோசிக்கின்ற அளவிற்கு நீ நடந்து கொள்ள வேண்டியது இரண்டாவது தண்டனை. அது எப்படி செய்ய வேண்டும் தெரியுமா? என் குழந்தையே, நான் சொல்கின்ற அடையாளம், ஒரு பெண்ணானவள் சற்று வளர்ச்சி குறைவு. உன்னுடைய வளர்ச்சியும் அவளுடைய வளர்ச்சியும் ஒன்றாக இருக்கும். அந்த பெண்ணினுடைய கண்கள் எப்பொழுதும் என்ன நடக்கின்றது என்று துரு துருவென்று பார்த்து கொண்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உன்னிடத்தில் கேள்விகளை கேட்டு என்னாலும் துளைத்தெடுத்து கொண்டிருப்பார். இந்த விஷயம் நடந்தாலும் இது எப்படி நடந்தது, என்ன நடந்தது, யாரெல்லாம் அங்கு இருந்தார்கள், யார் சிரித்தார்கள், யார் அழுதார்கள், யாரெல்லாம் உனக்கு உதவி செய்தார்கள் என்று நோண்டி நோண்டி உன்னிடத்தில் எப்பொழுதும் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருப்பார். இந்த பெண்ணினுடைய அடையாளத்தை கொண்டு என் குழந்தை அவரை இன்று நீ கடித்திருப்பாய். நாளை இந்த அடையாளத்தோடு வருகின்ற இந்த பெண்ணிடம் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு எல்லாம் சரியான பதிலடி நீ கொடுக்க வேண்டும். மீண்டும் ஒருமுறை உன்னிடத்தில் கேள்வி கேட்டால் அவமானம்தான் மீண்டும் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அப்படிப்பட்ட எண்ணங்களை அவர்கள் வாழ்க்கையில் நீ உருவாக்கி கொடுத்து விட வேண்டும். இனி ஒருபோதும் இவர்கள் உன் பக்கம் திரும்பவே கூடாது. இது போன்ற மனிதர்கள் எல்லாம் இனிமேல் மற்றவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க வேண்டும் என்றால் சற்று சிந்திக்க வேண்டும். நாம் ஒன்று நினைத்தால் அவர்கள் அதை முன்கூட்டியே தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். நாம் எத்தனை பேசியும் அவர்கள் அதற்கு மசியவில்லையே என்று அவர்கள் சிந்திக்க வேண்டும். அந்த அளவிற்கு தெய்வத்தின் அன்பை பெற்றிருக்கின்றன. இந்த வராகியினுடைய வார்த்தைகள் மூலமாக அவர்களிடத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று தான் உன் வராகி அம்மாவிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அடுத்தவர்களை கெடுக்க நினைப்பது மட்டுமே தன்னுடைய வேலையாக கொண்டிருப்பவர்கள்தான் தன் வாழ்க்கை இதனால் அழிந்து கொண்டிருக்கின்றது என்பதையே உணராமல் சென்று விட்டார்கள். என் குழந்தையே, பரவாயில்லை, எதை வேண்டுமானாலும் இவர்கள் செய்துவிட்டு போகட்டும். என் குழந்தை, நீ இனிமேல் இந்த வாழ்க்கையில் இதனால் அடையப் போகின்ற முன்னேற்றங்கள் ஏராளம். யாரெல்லாம் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றார்களோ அவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்க நினைக்க உன் வாழ்க்கையில் நீ மேலே சென்று கொண்டே இருப்பாய். நல்ல முன்னேற்றத்தை நீ அடைந்து கொண்டிருப்பாய். ஒருவர் உன்னை வீழ்த்த நினைத்தால் அதுதானே உன்னுடைய வெற்றி. நீ வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது பிடிக்காமல் தானே இது போன்ற செய்ய நினைக்கின்றார்கள். இது போன்ற செய்ய நினைக்கின்ற மனிதர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் என்றேனும் ஒரு நாள் மிகப்பெரிய சோதனையை கடப்பார். அன்று தான் செய்த தவறை உணர்வார்கள். தனக்கு மற்றவர்கள் செய்ததை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதுதான் மற்றவர்களுக்கு செய்தது அவர்களுக்கு ஞாபகத்திற்கு வரும்.
இப்பொழுது அவர்களை திருத்துவதும் நம் வேலை அல்ல, அவர்களுக்கு பதிலளி கொடுப்பதுதான் நம்முடைய வேலை. ஏனென்றால் நீ இந்த வராகியினுடைய குழந்தை அல்லவா? அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற பதிலடி ஆனது இனி ஒரு காலமும் உன் அருகில் வந்து உன் மனதை காயப்படுத்தும்படி எதையும் பேசுவதற்கு அவர்கள் அந்த துணிச்சல் வந்துவிடக்கூடாது. நீ எப்பொழுதும் உன் எச்சரிக்கையோடு இருந்துவிட்டால் போதும், யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. இந்த வராகியானவள் உன்னை தேடி வந்த இந்த விஷயத்தை சொல்லும் பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த கஷ்டங்கள் வந்தது என்று இது போன்ற மனிதர்களிடம் நீ நேரத்தை செலவிடுகின்றாய். நன்றாக பேசி முடித்துவிட்ட பிறகு கடைசியில் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளினால் மனம் விரும்பி போகின்றாய். இதுதான் இத்தனை நாளும் நடந்து கொண்டிருக்கின்றது. இனி ஒரு பொழுதும் இவர்களின் வார்த்தைகளுக்கு நீ மயங்கக்கூடாது. இவர்களின் வார்த்தைகளை கொண்டு நீ மனம் நொந்து விடக்கூடாது என நடந்தாலும் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டாலே போதும். இனி எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டுமே உனக்கு நிலை பெற்று இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றென்றும் இந்த வராகியினுடைய குழந்தையாக இருக்கும் வரை இது போன்ற உனக்கு ஆபத்து நேரும் பொழுது அம்மா முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கை தந்து விடுவேன் என்றும், நீ என்னுடைய குழந்தையாக அரவணைப்பில் அன்போடு இருப்பாய் என்றும் நான் உனக்கு சொல்லிக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.